இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, பழைய சோறை வந்து தாளித்து சாப்பிட போகிறோம். இது மாதிரி எத்தனை வீட்டில் பண்ணியிருப்பீங்கன்னு எனக்கு தெரியல. பட் எங்கள் சின்ன வயசில் வந்து எங்கள் அம்மா பழைய சோறு இருந்தால் நைட்டுக்கு வந்து இந்த மாதிரி தான் தாளித்து கொடுப்பாங்க. செம்மையாக இருக்கும். இன்றைக்கி அதான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து பழைய சாப்பாடை வந்து ஒரு டூ டைம்ஸ் வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு எப்பவும் போல் தாளிக்கிறது தான். கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகா போட்டுக்கணும். பச்சை மிளகா அதுக்கு வந்து ஓரளவு உங்களுக்கு பிடிச்சா போடுங்க. ஆனால் நான் வரமிளகா தான் போடுவேன். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். பழைய சோறை வந்து நல்லா புழிஞ்சு தண்ணி இல்லாமல் போட்டுக்கணும். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கிளறிட்டு ஒரு ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா மூடி போட்டு வேக வச்சுட்டு நடுவில் நடுவில் வந்து கிண்டி விடணும். கீழே வந்து அடி பிடிக்குமே, அடி பிடிக்க தான் செய்யும். இருந்தாலுமே அதை நல்லா கிண்டி விட்டோன்னா சரியாயிடும். அந்த அடி பிடிச்சதை சாப்பிட்டாலுமே சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் என்ன காலையில் பழைய குழம்பு வச்சாலுமே அதை வந்து போட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது காம்பினேஷன் வந்து சாம்பார் தான். ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.